நேயர்களே வணக்கம். நாம் இன்று பார்க்க இருப்பது பிள்ளைகள் வசியம். அதாவது உங்கள் மகனாக இருந்தாலும் சரி அல்லது மகளாக இருந்தாலும் சரி, உங்களது பிள்ளைகள் உங்களது பேச்சை கேட்காமல் அவர்கள் வழியில் அவர்கள் செல்வார்கள். நீங்கள் நல்லதை எடுத்து கூறினாலும் அவருக்கு அவர்களுக்கு அது புரிவதில்லை. நீங்கள் அவருக்கு ஹீரோவாக இருந்த காலங்கள் சென்று இப்பொழுது வில்லனாக தெரிவீர்கள். அவர்களுக்கு அவர்கள் நினைத்தது செய்ய வேண்டும். அது நடக்காத பட்சத்தில் உங்கள் மீது அதிக வெறுப்பையும் கோபத்தையும் கொள்வார்கள். நீங்கள் சொல்வதை எதுவுமே கேட்காமல் நடந்து கொள்வார்கள். இதனால் பல குடும்பங்களில் தந்தையின் மீதோ தாயின் மீதோ பிள்ளைகள் மிக வெறுப்பை காட்டுவார்கள். அவர்களை பிள்ளைகளை எப்படி நமது வழிக்கு கொண்டு வருவது என்று தெரியாமல் பல குடும்பத்தில் தாய் தந்தையார் மிகவும் துன்பத்தில் அவதிப்படுகின்றனர். பல குடும்பங்களில் பிள்ளைகள் கேட்கும் பொருட்களை வாங்கி கொடுக்க முடியாமல் அவதிப்படுவதும் உண்டு. சில குடும்பங்களில் அவர்கள் கேட்ட பொருட்களை வாங்கி கொடுத்து அதன் மூலம் ஏற்படும் துன்பத்தை கண்டு வேதனை அடைவதும் உண்டு. நேயர்களே, உங்கள் பிள்ளைகள் மகனாக இருந்தாலும் சரி அல்லது மகளாக இருந்தாலும் சரி, உங்களது பேச்சை கேட்டு உங்களுக்கு மதிப்பு கொடுத்து நீங்கள் சொல்வதை தட்டாமல் கேட்கும் பிள்ளைகளாக மாற்ற மாற்ற ஒரு எளிமையான பரிகாரம், மிக ரகசியமான பல மூலிகைகளை கொண்டு, வசிய மூலிகைகளை கொண்டு உருவாக்கப்பட்ட வசிய எண்ணெய், பிள்ளைகள் வசிய எண்ணெய் இருக்கிறது. அதை வாங்கி உங்கள் பிள்ளைகள் தலையில் இந்த எண்ணெயை தடவினால் போதும். அவர்கள் எப்படி என்றாலும் பிள்ளைகள் வாரத்துக்கு இரண்டு நாட்கள் தாய்க்கு எண்ணெய் தேய்த்து குளிப்பார்கள். அந்த எண்ணெயில் எண்ணெய்க்கு பதில் இந்த எண்ணெயை பயன்படுத்தி கொள்ளலாம். எந்த பக்க விளைவும் ஏற்படாது.
இந்த எண்ணெயை பயன்படுத்தினால் உங்களது பிள்ளைகள் உங்களது பேச்சை கேட்டு நடந்து கொள்வார்கள். சில பிள்ளைகள் தலைக்கு எண்ணெயே வைக்க மாட்டார்கள். அப்படி இருக்கும் பொழுது எப்படி அவர்களை நம் பேச்சை கேட்க வைப்பது என்றால், இந்த எண்ணெயை மற்றொரு முறையில் பயன்படுத்தலாம். அதாவது உங்கள் வீட்டில் பூஜை ரூமில் இருக்கும் தீபம் விளக்கில் இந்த எண்ணெயை பயன்படுத்தி நீங்கள் தீபம் ஏற்றினால் அதன் மூலமாகவும் உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு வசியமாவார்கள், உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். இந்த எண்ணெயை நீங்கள் தீபத்தில் பயன்படுத்தும் பொழுது உங்களது மகனாக இருந்தால் மகன் பெயரை நூற்றி எட்டு முறையும், மகளாக இருந்தால் மகள் பெயரை நூற்றி எட்டு முறையும் கூற வேண்டும். அதுபோல் இதை வாரத்திற்கு மூன்று நாட்கள் செய்து வந்தால் உங்களது மகன் மகள் உங்கள் பிள்ளைகள் உங்களது பேச்சை கேட்டு உங்களுக்கு அன்பாகவும் அனுசரணையாகவும் உங்களுக்கு மதிப்பு கொடுத்து நடந்து கொள்வார். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த வசிய மூலிகை எண்ணெயை வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்கள். எந்த ஒரு பக்க விளைவும் ஏற்படாது. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த எண்ணெயை வாங்கி பயன்படுத்தி உங்கள் பிள்ளைகளோடு அரவணைப்பாக இருக்க இந்த எண்ணெய் மிகவும் சக்தி வாய்ந்த உதவியாக இருக்கும். தேவைப்படுபவர்கள் இதை வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களது பக்கம் இருக்கும் நண்பர்களுக்கும் இதை எடுத்து கூறி அவர்கள் பிள்ளைகளுக்கும் வாங்கி பயன்படுத்தி கொள்ள சொல்லுங்கள்.